நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. கட்சி பேரு கூட வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க.
விஜய் வந்து எடுத்த உடனே மற்ற நபர்களை போல் டக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தோம் உடனே உள்ளே வந்தோன்னு இல்லாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ கூட பாருங்கள், இருபத்தி ஆறில் தான் வரப்போறாரு. இப்போ இருபத்தி நாலுலேயே இப்போயே வேலையை ஆரம்பிக்கிறதுக்கூடிய காரணம் என்னன்னாக்கா கேண்டிடேட் தேர்வு பண்ணணும்.
இதுல கூட ஒரு தகவல் சொல்றாங்க. அதாவது சமூகத்துல நன்மதிப்புல இருக்கிறவங்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக்கிறதுக்காக அழைப்பு விடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வேற வருது.
அவருடைய அஜெண்டா கிளியராக வந்து திமுகவை எதிர்ப்பதாகத்தான் அவருடைய கொள்கை இருக்கும்ன்றதான் எனக்கு என்னுடைய கணிப்பு. அப்படி திமுகவை எதிர்ப்பதுதான் அவர் கொள்கைனாக்கா
இல்ல, திமுகவை மட்டும் எதிர்ப்பதா, திராவிடத்தை எதிர்ப்பதா? விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறதும் சரி, அவருடைய அரசியல் பயணங்களும் சரி, எல்லா கட்சிகளுக்கும் தானே ஒரு வித நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏன் திமுகவை மட்டும் குறிப்பிடுவதன் காரணம்?
திமுகவை தானே ஒரு ஆடியோ லான்ச் கூட நடத்த விடாத அளவுக்கு விஜய்க்கு நெருக்கடி கொடுத்தாங்க. திமுக தானே தொடக்கத்தையே விஜய் வந்து இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு நீங்கள் பாருங்க, இன்றைக்கு அதிமுக காலத்தில் நெருக்கடி கொடுத்த நபரே இப்போ இல்லையே.
அதிமுக ஆட்சி காலத்துல அவங்களுக்கு நெருக்கடி இருந்திருக்கு.
கிட்டத்தட்ட விஜயகாந்துக்கு என்ன முன்னெடுப்பு செஞ்சாங்களோ அதே தான் விஜய்க்கு அவங்க செஞ்சாங்க திமுக. ஸோ விஜயகாந்த் வந்து எப்படி வந்து எதிர்கட்சி தலைவராக கலைஞர் இருந்த நபரை தூக்கி வெளியில் எறிஞ்சிட்டு உள்ளே போய் உட்காந்தாரோ அதுபோல் வந்து விஜய் வந்து வருங்காலத்தில் அடுத்த கட்சியை கைப்பற்ற நினைக்கக்கூடிய உதயநிதி குடும்பத்தை சார்ந்த வாரிசுகள் மட்டும்தான் நாங்கள் வந்து ஆட்சி செய்வோம் இந்த திமுகவை சொல்லி வந்துட்டு இருக்காங்களே, அவளை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சி விஜய் எடுக்கிறாரு.
அப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஃபியூச்சர் பாலிடிக்ஸ்ல அப்போ விஜய் தான் ரொம்ப பெரிய டஃப் கொடுக்க போறாரா?
இங்கே பாருங்க, ஸ்கூல் காம்பவுண்டில் ஒட்டுமொத்த நபர்களும் போயிட்டு ஒன்றுக்கு இருக்கிறானுங்க. ஸ்கூல் என்ட்ரன்ஸ் கோப்பி எப்படி கோப்பி பசங்க வந்து அடுத்த நாள் ஸ்கூலுக்குள்ள வர வர முடியும்? திராவிட மாடல் திராவிட மாடல் என்னடா மாடல்னா ஸ்கூல் வாசலில் போய் ஒன்றுக்கு போகிறது திராவிட மாடலு. நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது சென்னையில் எந்த பாதிப்பும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொன்னீங்களா? சொன்னாங்களா இல்லையா? திமுக சொன்னாங்க. கேளுங்க,
அறுபதுக்கு மேற்பட்டு செத்து போயிட்டான், பணம் மிதக்குது, ஊர் இல்ல, உலகம் இல்ல, ரோடு இல்ல, சாப்பாடு இல்ல, பள்ளிக்கூடத்தை எல்லாத்தையும் மூடிட்டோம், திங்கிறதுக்கு சாப்பாடு இல்ல. இருபத்தி ஓராயிரம் கோடி ஒரு முதலமைச்சர் கேட்கிறார், ஒரு பைசா தர மாட்டேங்கிறார். ராமருக்கு கோயில் கட்டு, ஸ்ரீரங்கத்து வரி எதுக்கு வர ஸ்ரீரங்கத்துல?
இவனுங்க என்ன உருட்டினானுங்க காலங்காலமானாக்கா இந்த நாலு மாவட்டத்தில் எந்த பாதிப்புமே ஏற்படலை. இல்லை, இப்போ இவர் என்ன பேசிருக்காரு, அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் புணங்கள் மிதந்து கொண்டு இருக்கிறது.
இல்ல, உயிரிழப்புகள் ஏற்படலை அப்படின்னு சொல்லலை, இப்ப ரொம்ப குறைவாக ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வெக்கமா இல்லையா? காரி நீங்களே துப்பிக்கங்கன்னு சொல்கிறேன் நான்.
தேசியம் கற்பிதம் என்று சொன்னார், தேசிய கொடியன் கோமண துணி என்று சொன்னார், தேசிய கொடியன் கோமண துணி என்று சொன்னார்.
தேசிய கொடி வந்து கோமண துணின்றீங்க. இவரை தான் நீங்கள் எல்லாரும் என்ன பேசுறீங்க, உதயநிதி கூட நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், கனிமொழி பெரியாரின் பிள்ளைகள், ஸ்டாலின் பெரியாரின் பிள்ளைகள், தேசிய கொடியை வந்து கோமண துணின்னு சொல்றது இப்போ பெரியாரின் பிள்ளைகள் நீங்கள் அவ்வளோதானே?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா கோபி.
சார், இப்போது முக்கியமான பேசுபொருள் நடிகர் விஜய் அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பக்கம் ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற போது ஒரு அஃபிஷியல் ஸ்டெப் அப்படிங்கிறது கட்சி பேர் கூட வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க.
ஆ வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம். ஸோ அந்த பேர்ல இருந்து உங்களுடைய பார்வை?
கழகம் பிறந்தால் வழி பிறக்கும் இல்லையா? ஸோ இப்போது வெற்றி கழகம், சரி ரைட்டு. இதில் வந்து எதுக்காக விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு வச்சார்? திராவிட கழகம்னு எதுவுமே வரல பார்த்தீங்களா உள்ள? இந்த காலங்காலமாக திராவிடம் திராவிடம்னு ஏமாத்திட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? திராவிடம்னு ஒரு விஷயம் இருக்கா? இவங்க பெரியார் பிள்ளை பெரியார் பிள்ளைன்னுவாங்க. பெரியாரை பற்றி தூக்கி பிடித்து அவரோட கொள்கையை பற்றி தான் பேசுகிறோம், அதுதான் எங்களுடைய வெற்றி, அதுதான் எங்களுடைய வாழ்வியல் முறைன்னுவாங்க.
ஸோ அந்த பேர்ல இருந்தே கொள்கையை யூகிக்கிறீங்க, திராவிடம் இல்லாதது அப்படின்னு சொல்லி.
ஆமாம், திராவிடம் இல்லாத விஷயத்தை திராவிடத்தை முற்றிலுமாக அகற்றி தமிழகம் தமிழை சார்ந்த நபர்கள் தான் இங்கே வரணுன்றதுக்காக அதுக்காக அந்த மாதிரியான பேரை தான் நான் பார்க்குறேன். ஸோ வந்து நீங்கள் ஏன்னா திராவிடம்ன்ற பேரை வச்சுக்கிறாங்க, தமிழுக்காக உயிரை கொடுப்போம்னு சொல்லி பேசுகிறாங்க திமுக. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாநாடு இளைஞர் மாநாடா உரிமை மீட்பு மாநாடு நடத்துனாங்களே, அதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வா காவாலிடான்னு சொல்லி தெலுங்கு வாட வீசிச்சு, கவனிச்சிங்களா? ஸோ நடனமானது ஒரு ஆபாசமான விஷயம் போட்டுச்சு.
அந்த பாடல் போட்டு நடனம் ஆடினது அது சர்ச்சைக்கும்
நீங்கள் வந்து பெண்ணியம் பேசக்கூடிய நபர்கள் எவ்வளோ கேவலமான ஆபாசமான விஷயத்தை இன்னும் பெண்களை வந்து காட்சி பொருளாக மாற்றிக்கொண்டு திமுக இதைத்தான் செஞ்சு கொண்டிருக்கிறது. அது உதயநிதி தலைமையில், அது ரொம்ப குறிப்பான விஷயம். ஸோ உதயநிதி இதைத்தான் முன்னெடுக்கிறான்னு ஒரு விஷயம் வருதுல்ல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆடியோ ஃபங்க்ஷனுக்காக எவ்வளோ பெரிய நெருக்கடி விஜய்க்கு கொடுத்தீங்கன்னு இருக்கு, கரெக்டுங்களா? கிட்டத்தட்ட விஜயகாந்துக்கு என்ன முன்னெடுப்பு செஞ்சாங்களோ அதே தான் விஜய்க்கு அவங்க செஞ்சாங்க திமுக. விஜயகாந்தை எந்த வகையெல்லாம் நெருக்கடி பண்ணாங்களோ அதே மாதிரி விஜய் நெருக்கடிக்குள்ளாக்குனாங்க. ஸோ விஜயகாந்த் வந்து எப்படி வந்து எதிர்கட்சி தலைவராக கலைஞர் இருந்த நபரை தூக்கி வெளியில் வச்சுட்டு உள்ளே போய் உட்காந்தாரோ அதுபோல் வந்து விஜய் வந்து வருங்காலத்தில் அடுத்த கட்சியை கைப்பற்ற நினைக்கக்கூடிய உதயநிதி இருக்குங்களா, இந்த கிட்டத்தட்ட ரெண்டு கோடி நபர்களை வைத்து கொண்டு நாங்கள் கட்சி வச்சுருக்கோம், காலங்காலமாக என் குடும்பம் மட்டும்தான், குடும்பத்தை சார்ந்த வாரிசுகள் மட்டும்தான் நாங்கள் வந்து ஆட்சி செய்வோம் இந்த க திமுகவை சொல்லி வந்துட்டு இருக்காங்களே, அவளை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சி விஜய் எடுக்கிறாரு.
இல்லை. விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறதும் சரி, அவருடைய அரசியல் பயணங்களும் சரி, எல்லா கட்சிகளுக்கும் தானே ஒரு வித நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏன் திமுகவை மட்டும் குறிப்பிடுவதன் காரணம்?
திமுகவை தானே ஒரு ஆடியோ லான்ச் கூட நடத்த விடாத அளவுக்கு விஜய்க்கு நெருக்கடி கொடுத்தாங்க. திமுக தானே தொடர்கதையாக விஜய் வந்து இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், இன்றைக்கு அதிமுக காலத்தில் நெருக்கடி கொடுத்த நபரே இப்போ இல்லையே.
அதிமுக ஆட்சி காலத்துல அவங்களுக்கு நெருக்கடி இருந்திருக்கு.
ரொம்ப சிம்பிளாக சொன்னால் அப்போ கொடுத்த நெருக்கடி கொடுத்த நபர்கள் கிடையாது இப்போ. அப்போது நெருக்கடி கொடுத்த நபர்களில் ரெண்டு நபர்கள் வந்து இப்போ இருக்கிறாங்க. ஒன்று வந்து கமலஹாசன், கரெக்டுங்களா? இன்னொன்று வந்து விஜய். இன்றைக்கு விஜய் வந்து கட்சி தொடங்கிட்டார். கமலஹாசன் கட்சி தொடங்கினார். அவர் தொடங்கும் பொழுது எவ்வளோ ப்ரொமோ போட்டார், எப்படிலாம் பேசினாரா. இன்னைக்கு கமல் எங்கே இருக்கிறாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. கமலுடைய கொள்கை இப்போ கூட அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, நம்மளுடைய கொள்கையோட ஒத்து போகக்கூடிய நபர்கள் கூட தான் கூட்டணி. அவருடைய கொள்கை என்ன, முத்தம் கொடுப்பது தானே. ஆம்பளை இருந்தாலும் முத்தம் கொடுக்குறது, பொம்பளை இருந்தாலும் முத்தம் கொடுக்குறது. அதை தாண்டி என்ன செஞ்சிருக்காரு கமலஹாசன் ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ கமல் அப்படின்ற ஒரு நபர் வந்து விலை போய்விட்டார்.
இல்லை, இங்கே நம்ம அரசியல் செயல்பாடுகள் குறித்து பேசும் பொழுது நீங்கள் ஒரு தனிப்பட்ட முறையிலோ அல்லது சினிமா சார்ந்த விஷயங்களோ ஏன் சொல்லணும்னு, இப்போ அரசியல் சார்ந்து சொல்லலாமே அவங்களோட கொள்கைகளை.
அரசியல் சார்ந்து சொல்கிற அளவுக்கு அவர் எதுவுமே செய்யலையே.
அவர் என்ன சொன்னார்? சரி, கட்சியில் செயல்படாத நபரை கட்சியை விட்டு நீக்கிடுவேனாரு. இப்போ முதல்ல கமலஹாசன் தான் நிற்கணும். என்ன செயல்பட்டார் கட்சிக்காக? நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா விஜய் விஜய் வந்து எடுத்த உடனே மற்ற நபர்களை போல் டக்குன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தோம் உடனே உள்ளே வந்தோன்னு இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து இதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி மன்ற தேர்தல் நிற்க வச்சிருக்காங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ கூட பாருங்கள், இருபத்தி ஆறில் தான் வரப்போறாரு. இப்போ இருபத்தி நாலுலேயே இப்போயே வேலையை ஆரம்பிக்கிறதுக்கூடிய காரணம் என்னன்னாக்கா கேண்டிடேட் தேர்வு பண்ணணும். இவ்வளோ நாள் இருந்த திருட்டு பசங்க எல்லாமே இல்லைன்னா திருட்டுத்தனம் பண்ணாங்களோ, க வழி வழியாக வந்த கட்சி இருக்குல்ல, வழி வழியாக சீனியர், அப்பன், அப்பனுக்கு அப்புறம் புள்ள, பிள்ளைக்கு அப்புறம் பேரை, இந்த மாதிரி விஷயத்த சித்தாந்தத்தை உடைக்கணும். தமிழன்ற பேரை உள்ளே கொண்டு வந்து இங்கே வந்து ஒரு புதிய மாற்றுதல்,
இல்லை, அதில் கூட ஒரு த அதில் கூட ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதாவது சமூகத்தில் நன்மதிப்பில் இருக்கிறவங்களை இரண்டாம் கட்ட தலைவர்களாக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துறது நடத்துகிற நடத்திட்டு இருக்கிறாரு, அழைப்பு விடுத்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வேற வருது. சமூகத்தில் நன்மதிப்பில் இருக்கிறவங்க, சமூகம் சார்ந்து யோசிக்கிறவங்க அப்படிங்கிற.
அந்த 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 கோணத்தில் ஒரு ஆட்களை தேர்வு பண்ணி அவருடைய அஜெண்டா கிளியராக வந்து திமுகவை எதிர்ப்பதாகத்தான் அவருடைய கொள்கை இருக்கும்ன்றதான் எனக்கு என்னுடைய கணிப்பு. அப்படி திமுகவை எதிர்ப்பதுதான் அவர் கொள்கைனாக்கா
இல்லை, திமுகவை மட்டும் எதிர்ப்பதா திராவிடத்தை எதிர்ப்பதா?
திராவிடம்னு இருக்க சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்கல்ல, அதை தாண்டி இன்னைக்கு எவ்வளோ இன்னைக்கு பெரும்பாலும் பாதிக்கப்பட்டது இந்த ஆட்சியிலையா போன ஆட்சியிலையா ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த ரேஷியோ நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயுமே க்ரோத் இருக்கும் டவுன் இருக்கும்ல. அந்த ரேஷியோ படி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு திமுக செஞ்ச அட்ராசிட்டிஸ் இருக்குல்ல, சாதாரண விஷயம் சின்ன விஷயம்னு சொல்லி எல்லாமே வந்து கடந்து போகக்கூடிய விஷயமாக எதை பார்க்குறாங்கன்னா வேங்கைவயல் வேலை, வேங்கைவயல் பிரச்சனை அவ்வளோ சின்ன விஷயமான்னு கேட்குறேன். குடிதண்ணீரில் மலம் கலக்கப்பட்டு கொடுக்க விஷயம் அவ்வளோ சின்ன விஷயமா? இதை ஏன் அண்ணன் திருமாவளவன் வந்து இது வரைக்கும் கடுமையாக எதிர்க்கலாம்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போது விஜய் வந்து இந்த கோட்பாடு இன்னைக்கு ஆட்சியாளர்கள் வந்து ஆட்சியாளர்களால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் யார்? மக்கள். அந்த மக்களை வந்து காப்பாற்றணும்னா விஜய் இந்த ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாருனாக்கா விஜய்க்காக நான் கூட பிரச்சாரத்தில் பேசுறதுக்கு தயார். ஏன்னா என்னுடைய அல்டிமேட் கோல் திமுக என்ற ஒற்றை கட்சி இங்கிருந்து அப்புறப்படுத்தணும். அவன் தான் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் இந்த இந்த அளவுக்கு சீரழிச்சிட்டே இருக்கிறது.
இல்லை, இப்போ நீங்கள் விசிகாவை மையப்படுத்தி ஒரு விஷயம் சொல்கிறீங்க. இத்தகைய செயல்பாடுகளை விசிகா கூட அந்த அளவுக்கு கேள்விக்கு உள்ளாக்கலை, எதிர்க்கலை, அது ஓரளவு தான் இருந்திருக்கு அப்படின்ற போது இப்போ ஏன்னா இன்றைக்கி விஜய் அவர்கள் அவருடைய லெட்டர் பேடில் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து ஊழல், சாதி மத பேத அரசியல் அப்படிங்கிற அதற்கு எதிரான ஒரு அரசியலை தான் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்ற அந்த ஒரு விஷயமும், கூடவே வந்து பிறப்பால அனைவரும் சமம் அப்படிங்கிற சமூக சமத்துவ கொள்கையோட அந்த பற்று இருக்கு இல்லைங்களா, அப்படி கூட அதனுடைய அரசியல் அரசியலை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்ற விஷயத்தையும் பதிவு பண்ணுறார். அப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு பக்கம் நம்ம விசிகா பற்றி சொல்லிட்டு இருக்கிறதுனால விஜய் அவர்களுடைய இத்தகைய கருத்து விசிகாவினுடைய ஃபாலோவர்ஸையும் தன் பக்கம் இழுப்பதற்கான வழியை ஏற்படுத்துமா? எத்தகையோரை தன் பக்கம் ஈர்ப்பதற்கான வழியாக இருக்கும் ரசிகர்கள் அப்படிங்கிறத தாண்டி?
விசிகா மட்டும் இல்லை, சாதிய கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அந்த சாதிய கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் தன்வசப்படுத்துவதற்கும் அதை ஒரு மேற்கோள் காட்டுறார். ஏன்னா இன்னும் எந்த சாதியினால உன்னை அடக்குமுறை செய்கிறானோ மீண்டும் அந்த சாதிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நீ போராடி கொண்டு இருக்கிறத விட அந்த அந்த முகத்தை விட்டு வெளியில வா அப்படின்றதுக்கான ஒரு ஒரு புரிதலும் ஒரு அழைப்பு மாதிரி தான் அது இருக்குது. ஸோ இன்றைக்கு சாதி வந்து நிச்சயமாக ஒழிக்க முடியுமானா ஒழிக்கவே முடியாது.
இங்கே சாதியை ஒழிக்க முடியாது, ஆனால் சாதியின் பேரால் இங்கே நடக்கக்கூடிய அடக்குமுறை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒழிக்கலாம், அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி விஜய் கேட்கணும். அது அந்த விஷயத்தில் அப்படி ஒரு பாலிடிக்ஸ் கரெக்டாக போயிட்டாருன்னா விஜய் ஜெயிச்சிருவார். அந்த எதிர்த்து கேள்வி கேட்க திராணியற்று போயிருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இன்னமும் வந்து பாருங்க திமுகவின் அடிமையாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு இன்னைக்கு வரைக்கும் முக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திருமாவளவனா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு நடத்தினார் இல்லையா திருச்சியில், என்ன பேசினார் அங்கே?
வெல்லும் சனநாயகம்
மோடி ஃப்ராட், மோடி வடிவேல் போல ராமர் காலில் விழுந்தே கிடக்கிறார், ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி அண்ணன் பேசுகிறார். அவ்வளோ தைரியமாக அண்ணன் வந்து மோடி எதிர்க்கிறாரு.
எல்லாம் பாஜக எதிர்ப்பாகவே இருக்கு அப்படிங்கிறது.
அவ்வளோ தைரியமாக எதிர்க்கிறீங்களே, உங்களுடைய சித்தாந்தம் என்ன? என்ன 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 மோட்டிவில் கட்சி ஆரம்பிச்சீங்க? அப்போ உங்கள் சமூகத்திற்காக உங்கள் மக்களுக்காக வந்து நீங்கள் குரல் கொடுத்தீங்களான்னா கொடுக்கலையே. ஸோ அண்ணன் வந்து நீங்கள் ஸ்டாலின் மேடையிலே வச்சுருந்தீங்கல்ல, அதே மேடையில் நீங்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து சொன்ன வாக்குறுதி நீங்கள் கொடுத்த நூறு சதவீதம் நிறைவேற்றவே இல்லை ஸ்டாலின், ஏன் நிறைவேற்றாமல் நிறைவேற்றுறீங்கன்னு சொன்னீங்கன்னு ஒரு கேள்வி கேட்க முடிச்சா அவரால்? கேள்வி கேட்டுக்கணுமா இல்லையா? அதே மாதிரி அந்த பட்டியலின பெண் தாக்கப்பட்டாங்கல்ல கருணாநிதியுடைய மருமகள் மகனால், அப்போ ஏன் கடுமையான ஒரு கண்டனத்தை நீங்கள் ரொம்ப பதிவு பண்ணி மிகப்பெரிய ஒரு ஒரு போராட்டமோ எதுவுமே நீங்கள் செய்யவே இல்லை. ஒரு வருஷமாக வேங்கைவயல் பிரச்சனைக்கு எந்த இதுவும் நிறைவு தீர்வு எட்டப்படலை. ஒரு மலத்தை ஆய்வு பண்ணி சொல்வதற்கு ஒரு ஆண்டு காலம் எடுத்துக்கொண்டார்கள். மீண்டும் எல்லார் தட்டு எல்லார் வீட்லையும் தட்டு கொடுத்து மலத்தை கேட்பீங்களான்னு சொல்லி ஏன் அந்த கேள்வியை வைக்கவே இல்லை? இன்னைக்கு வரைக்கும் பட்டியலின மாணவனுக்கு வந்து சிறுநீரகம் கலந்து கொடுக்கப்படுது. நாங்குநேரியாக இருக்கட்டும் புதுக்கோட்டையாக இருக்கட்டும் தொடர்கதையாக இந்த புக்கு இருக்குல்ல. அப்போ தன் இனத்திற்காக தன் மக்களுக்காக சாதிய கட்சி வச்சிருக்கேன்னு சொல்கிற நீங்களே அதுக்காக போராடலைனாக்கா அப்போ நீங்கள் அதற்கான அடையாளம் சொ சொல்லிக்கிட்டு இருக்கிறதுல வேஸ்ட்டு தானே.
இப்போ நீங்கள் சொல்கிறது போல் ஏன் கேள்வி கேட்கல அப்படின்னு நீங்கள் அந்த விஷயம் கேட்குறீங்க. இப்போ அப்போ உள்ளுக்குள்ளேயே என்ன மாதிரியான ஒரு ஒரு பேச்சுக்கள் போயிட்டுருக்கு, என்ன மாதிரியான ஒரு ஒரு அணுகுமுறை போயிட்டுருக்கு? ஏன்னா அந்த சின்னத்தில் நிற்கிறதுல கூட பார்த்தீங்கன்னா மாறி மாறி சொல்கிறது இருக்கட்டும், அவங்க உதயசூரியனில் நிற்கிறேன்னு சொல்லும்போது இல்லை விசிகா எங்களுடைய சின்னத்தில் நிற்போன்னு இவங்க சொல்கிறது. அப்போ அந்த கூட்டணி அப்படிங்கிறது எப்படி இருக்குது? அப்போ விசிகாவை மைய விசிகாவை மையப்படுத்தி இருக்கும்போது திமுகவோட அந்த
அண்ணன் திருமாவளவன் வந்து அரசியல் வாழ்க்கை எவ்வளோ காலமாக இருக்குது? அவர் அவர் அவருடைய மேற்கோள் காட்டணும்னா அண்ணன் என்ன சொன்னார்னாக்கா, தன் சின்னத்தில் தான் நாங்கள் நிற்க போகிறோன்றதை சொல்கிறதுக்கே வந்து இவ்வளோ போராட வேண்டியது இருக்குனாக்கா, இவ்வளோ ஆண்டு காலமாக இந்த சமூகத்தில் இருந்து சமூக மக்களுக்காக பேசி தனியாக ஒரு கட்சி வச்சிருக்கக்கூடிய நபர் சொந்த சின்னத்தில் நிற்பதற்கு மிகப்பெரிய போராட்டமாகும், அது மிகப்பெரிய செய்தியாகவும் இன்னைக்கு இருக்குது. விடுதலை சிறுத்தை சொந்த சின்னத்தில் நிற்க போகுதான். அப்போ காலங்காலமாக சொந்த சொன்ன சொந்த சின்னத்தில் நிற்க விடாமல் அந்த விசிகாவை எப்படி வச்சிருக்காங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதற்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அதற்கு காரணம் என்னன்னாக்கா, நானே உங்களுக்கு அது ஒரு பதிவு காட்டுறேன் பாருங்க. அண்ணன் திருமாவளவன் தான் வந்து ரெண்டு விஷயம் கோட் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முதல்வர் சாராய வியாபாரியோட மகனோட அவருக்கு மிக நெருக்கமாக இப்போ பழக்கம் இருக்கிறது அப்படின்னு ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அதை கவனிச்சிங்களா?
இல்லை அது கொஞ்சம் விரிவாக சொல்லாமே.
விரிவா சொல்லவா? ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஊழல் மலிந்து கிடக்கிறது, லஞ்ச லாவண்யம்
தாடுகிறது. ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துவதற்கு பதிலாக சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், மது வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு முதலமைச்சர் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி என்று சொல்லலாம்.
ஆ
தமிழ்நாடு முழுவதும் சாராய கடைகளை திறந்து வைத்துவிட்டு சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார் ஒருவர். அவருக்கு பேர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர்.
முதலமைச்சர்.
சாராய வியாபாரிகளை அப்புறப்படுத்த வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும் என்று புறப்பட்டிருக்கிற கூட்டணி தான் மக்கள் நல கூட்டணி.
இப்போ சாராய வியாபாரியை அப்புறப்படுத்தணும். சாராய வியாபாரின்னு யாரை சொல்கிறாரு? கருணாநிதியை சொல்கிறாரு. அப்போ சாபா சாராய வியாபாரி மகனோடு இன்னைக்கு வந்து உறவு வச்சு கொண்டு இருக்கிறார். ஏன் உறவு வச்சுக்கிட்டு இருக்கின்றது அவரே பதிவு பண்ணியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி திமுக செலவு பண்ணி ஜெயிக்குது.
அதனால என்ன?
நான் வந்து அந்த இதுல இப்ப அந்த கூட்டத்துல இருக்கும்போது உங்க மேல மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரலையா?
அது அது இப்ப நான் என்ன இப்ப அவங்க திமுக செலவு செய்யலன்னு சொல்றேன்னா, இப்ப நான் செலவு செய்யல, ஓட்டே செலவு பண்ண செலவு செஞ்சிருப்பாங்க.
ம். அப்போ நீங்க சிதம்பரத்துல நிற்கும் போது செலவு செஞ்சாங்க.
இதுல என்ன இருக்குது? செலவு செஞ்சுதானே எலெக்ஷன் சந்திக்க முடியும்.
இல்ல, அதான் வந்து ஒரு விஷயம் தப்பா நடக்கும்போது அதை பண்ணலாம் கூட அதை தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறதும் பெரிய தப்புன்னு அம்பேத்கர் சொல்றாரு.
அதனால என்ன
அதை நீங்க பண்றீங்களே.
அதனால என்ன
என்ன
என்ன பண்ணியிருக்கீங்களே? பொண்ணை கையை பிடிச்சிருத்தியா? என்ன கையை பிடிச்சிருத்தியா?
ஆயிரம் கோடி ரெண்டாயிரம்.
இப்போது பணம் செலவு பண்ணுவது தப்பு கிடையாது, எனக்கு கூட செலவு பண்ணியிருப்பாங்க, அதனால என்ன? அப்புறம் எப்படி நீங்கள் சொந்த சொந்த சின்னத்தில் நிற்க விடுவாங்க? நீங்கள் ரெட்டை ரெட்டை நாக்கு இருக்குது தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த பக்கம் வந்து சாராய வியாபாரி அப்படின்னு சொல்லி கடுமை எதிர்க்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கு போய் கூட்டணி வச்சுக்கிறது, இவருக்கு பணம் செலவு பண்ணால் அப்போ திமுக என்ன தவறு செஞ்சாலும் தப்பு இல்லைன்ற மாதிரி பேசுகிறாரு பார்த்தீங்களா? எப்படி நீங்கள் வந்து ஒரு தலைவராக உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது இந்த ஆங்கிள்லேருந்து விஜய் மாறுறது தான் இங்கே வந்து உள்ளபடியே வந்து ஒரு வரவேற்பு தக்க விஷயம். ஏன்னாக்கா நீங்கள் பாருங்கள், உதயநிதி போல் வந்து யாரோ ஆரம்பித்த கட்சியில் சொகுசாக அப்பன் தாத்தன் கட்சி ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிப்பு அந்த வா அந்த பத்திய அந்த ஆக்கிரமிப்பு பாதையிலேயே வந்து வரக்கூடிய நபர் விஜய் கிடையாது. புதிதாக ஒரு பாதையை உருவாக்கி ஒரு களத்தை உருவாக்கி தன் ஒரு தன்னை ஒரு தன்னை ஒரு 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 தலை சிறந்த த படை தளபதியாக காட்டி கொண்டு வர்றாருனாக்கா ஒரு பாதையை உருவாக்கி வரக்கூடிய நபருடைய பாதையை அடைச்சாக்கா அவனுக்கு இன்னொரு பாதையை ஈஸியாக உருவாக்க முடியும், அவனுக்கு தெரியும். ஆனால் உதயநிதியோடைய பாதையை நீங்கள் இப்போ பிளாக் பண்ணி பாருங்கள், புதுசாக ஒரு பாதையை உருவாக்குறதுக்கு தெரியாது. கடைசி வரைக்கும் திமுகக்குள்ளேயே சுற்றி சுற்றி வருவாப்புல. எங்கள் உதயநிதியால் இது போல் சொந்தமாக உங்கள்கிட்ட இல்லாத பணமே கிடையாது, எக்கச்சக்கமாக பணம் இருக்குது. எங்கள் சொந்தமாக ஒரு கட்சி உருவாக்கி வந்துரு பார்ப்போம். நீ யாரோ போட்ட பாதையில் நீ நோகாமல் வரதை விட்டுட்டு இந்த கா காலங்காலமாக உருட்டுறீங்க பற்றியா? திராவிட கழகம், திமுக கொள்கை, கோட்பாடு, சமூக நீதி, இந்த விளக்கன்றதெல்லாம் இதெல்லாம் உடச்சிட்டு புதுசாக ஒரு கோட்பாடு, இதுதான் கோட்பாடு, என்னோடய கோட்பாடுன்னு சொல்லிட்டு வந்துருவியா?
அப்போ அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஃப்யூச்சர் பாலிடிக்ஸில் இப்போ விஜய் தான் ரொம்ப பெரிய டஃப் கொடுக்க போகிறாரு அப்போ. ஏன்னா இத்தகைய அனுபவங்களோடு வர்ற விஜய் அவர்கள்.
ஆமாம், அதாவது எப்பயுமே பாருங்களேன், புதுசாக ஒரு களத்தை உருவாக்க தெரிந்தவனுக்கு அவன் தான் வீரன். அவன் வந்து எந்த இடத்துல கொண்டு போய் விட்டாலும் அவன் புதுசாக ஒரு களத்தை உருவாக்கி ஒரு பாதையை உருவாக்கி வந்துடுவான். அப்போது அப்படி வந்துக்கிட்டு இருக்க விஜய் வந்து உதயநிதிக்கு பெரிய தலைவலியாக அமைவாரா அமைய மாட்டாரா? உதயநிதிக்கு அரசியல் புரிவு இருக்கா, தெளிவு இருக்கா? அவர் தலைமையில் ஏதாவது ஒரு விஷயம் தனிச்சையாக நடந்திருக்கானாக்கா இது வரைக்கும் எதுவுமே நடக்கலையே. இப்போ ஒன்றே ஒன்று நடந்துச்சு, மாநாடு நடந்துச்சு. அது மாநாடா மாநாடு மயிலாடம் மாதிரி ஃபுல்லாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், கிளப் டான்ஸ் மாதிரி இந்த பக்கம் சீட்டாட்டம், இந்த பக்கம் ஒயிலாட்டம், அந்த பக்கம் கரகாட்டம், பெண்களை அரைகுறை ஆட வர்றது, இந்த பக்கம் அண்டா குண்டா திருடுறது, பிரியாணி திருடுறது, சாப்பாடு திருடுறது, தட்டு போச்சு திட்டுறது, இது வந்து சாதனைன்னு சொல்லி இது வெற்றின்னு வேற மறுபடியும் பேசினாப்புல தெரியுமா? யார் என்ன சொன்னாலும் இது பெரிய வெற்றி தான், இதற்காக உழைத்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஆடின நபர்களுக்கு வெற்றி, சந்தோஷம், வாழ்த்துக்கள். இது கர்மமாக இருக்கா இல்லையா? இதைத்தான் சொல்கிறேன். இந்த இந்த ஒரு ஆங்கிள் இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய பேச்செல்லாம் என்னவா இருக்குது தெரியுங்களா? ரெட்டை நாக்கு, ரெட்டை வேஷம் போடுறது. இந்த பக்கம் மோடியை எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன் எதிர்க்கிறேன்னு சொல்ல வேண்டியது, இந்த பக்கம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வேற அரசியல் பேச வேண்டியது. இந்த அரசியல் கோணம் இருக்குல்ல, இது இதை மாற்றாமல் நீங்கள் எப்படி சரி செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க கோபி?
இல்லை, நீங்கள் பர்டிகுலராக எதை குறிப்பிடுறீங்க? எனக்கு
டிஆர் பாலு என்ன பேசினாரு?
இந்த மத்திய அரசுக்கு ஆதரவாக பேசுனது சொல்கிறீங்களா? இல்லை, அது அவர்களுடைய செயல்பாடுகள், அதை நிவாரணம் கொடுக்குறதுல அதில் அவங்க பார்ப்பாங்க, பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே தரப்புலேருந்து எம்பிக்கள் போய் அமித்ஷாவை சந்திச்சதாக தகவல்கள்லாம் இருக்குது. அவங்க கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் அந்த விஷயங்களை பேசியிருக்கலாம்.
ம்
இல்லை, அப்படி ஒரு பார்வை இருக்குது. இல்லை, நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
அதாவது டிஆர் பாலு என்ன சொல்கிறாரு? நாங்கள் கேட்ட பணத்தை உங்களுக்கு கொடுக்கல இது வரைக்கும் மத்திய அரசு, அப்போ வந்து மத்திய அரசு நம்மளை உங்களை வஞ்சிச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில் நினைக்கும் போது? அப்படிலாம் சொல்லிட முடியாது. அவங்க வஞ்சிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. ரொம்ப முக்கியமான நபர்கள், ரொம்ப நம்மளெல்லாம் அப்படி வஞ்சிச்சிட மாட்டாங்க, ரொம்ப நல்லவர் வல்லவர்னு சொல்லி பிஜேபியை சார்ந்த நபர்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. புரியுதுங்களா? நீங்கள் போன போன வாரம் வரைக்கும் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க? உங்கள் ஆடியோ ரிலீஸ் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் என்ன பேசிகிட்டு இருந்தார்? பிஜேபி எப்படி கடுமை எடுத்துருந்தீங்க? நீங்களும் ஜாஃபர் ஷேட்டும் பேசின ஆடியோ வெளியே வந்ததுக்கப்புறம் திமுகவுக்கு திமுக அப்படியே வந்து பிஜேபிக்கு எவ்வளோ பம்மாத்து வேலை காமிச்சு எவ்வளோ பம்முறீங்க. இப்போ நீங்கள் இந்த பக்கம் என்ன பேசுறீங்க? எனக்கு ஒரு ஒரு இந்த திமுகன்ற கட்சி என்ன கட்சி எனக்கு அது முதல்ல தெரியணும். எந்த எந்த மதத்திற்கான கட்சி, எந்த சாதிற்கான கட்சி? நீங்கள் இந்த பக்கம் சிறுபான்மை பாதுகாவலர்னு பேசுறீங்க ஒரு பக்கம், கரெக்டுங்களா? சிறுபான்மை பாதுகாவலர் பாதுகாவலர்னு பேசிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தொடர்ந்து வஞ்சிப்பது நீங்கள் தான். இஸ்லாமிய சிறைக்கைதி விஷயத்தில் நாடகம் பண்ணது நீங்கள் தான். இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் மீது கட்டவிழ்த்து விடக்கூடிய அடக்குமுறை செய்யக்கூடியது நீங்கள் தான். தலித்துகளுக்கு அவர்கள் மீது கட்டவிழ்த்து விடக்கூடிய அந்த அடக்குமுறைக்கு செய்வதும் நீங்கள் தான். தொடர்ந்து சமூக நீதியை சவப்பட்டு ஏற்றுறது நீங்கள் தான். கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இங்கே ஊழியம் செய்யக்கூடிய நபர்களுக்கு தாக்கப்பட்டது உங்கள் ஆட்சியில் தான். இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் இந்துக்களுக்காக உண்மையாக இருக்கிறியானா இந்துக்களுக்கு உண்மையாக கிடையாது. இப்போ டிஆர் பாலு நீங்கள் இவ்வளோ பேசுகிறாருல, அதில் ரெண்டு முரணான விஷயம் இருக்குது, நீங்கள் கவனிங்க. அவர் பேசுறது மூலம் உங்களுக்கு காட்டுறேன்.
நூறு வருஷ கோயில் இருக்குங்க. இதே டிஆர் பாலு எங்க ஊர்ல என்னுடைய தொகுதியில ச- சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், இன்னொரு கோயில் சரஸ்வதி, லட்சுமி, இன்னொரு கடவுள் பாரதி கோயில். இந்த மூணு கோயிலும் என் தொகுதியில ஜிஎஸ்டி ரோட்ல பாத்தீங்கன்னா மூணு கோயில் கட்டி.
அது எவ்வளோ பெருமையாக பேசுகிறாரு பாருங்க. நூறு வருஷ பாரம்பரிய பழமை மிக்க கோயில், மூ எல்லா கோயிலும் நான் இடிச்சிருக்கிறேன், என் ஆட்சி காலத்தை நான் இடிச்சிருக்கிறேன். பார்வதி கோயில், சரஸ்வதி கோயில், இன்னொரு இன்னொரு கடவுள் பேர் என்ன, எவ்வளோ இடிச்சேன்னு அந்த ஆளுக்கே கணக்கு தெரியாத அளவுக்கு இடிச்சு வச்சுட்டு இருக்கிறாப்புல. ஓகேவா? இந்த ஆளோட திருட்டுத்தனம் அந்த மாதிரி போயிட்டு இருக்கா? நீங்கள் அப்படியே இந்த பக்கம் வாங்க. தீக்கான ஒரு ஆள் இருக்காங்கல்ல, ஆ அந்த கழகத்தோடைய தலைவர் இருக்கார்ல, அவர் பேர் என்ன? வீரமணி. அவர் எவ்வளோ பெரிய டபுள் நாக்கு ஆள் தெரியுமா? இந்த பக்கம் வந்து எல்லாருடைய தாலி இருக்கிறது, தாலி தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தாலி அறுக்க சொன்னார். இருபத்தோரு பேரை வந்து மேடையில் வச்சு தாலி வேணான்னு அடுத்தவன் பொண்டாட்டி தாலி அறுத்து அவங்க வரவன் கையில் கொடுக்க வச்சுட்டு சொந்த பேரனுக்கு தாலி எடுத்து கொடுத்தாரு. தாலி எடுத்து கொடுத்துக்கல, நீ நீ என்ன என்ன கொள்கை என்ன சித்தாந்தத்தில் இருக்குன்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ மக்களை எப்படி ஏமாத்துறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த பக்கம் அப்படியே வாங்க. ஆர் ராசா இப்போ என்ன பேசி வச்சிருக்கிறாரு?
அவர் இப்போ எம்ஜிஆர் குறித்து ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்கிறாரு. அந்த விஷயம்
எம்ஜிஆரை குறித்து ரொம்ப ரொம்ப சர்ச்சையாக ரொம்ப கேவலமாக பேசியிருக்கிறாரு, புரியுதுங்களா? அப்போது நீ ஆர் ராசா அவரை பற்றி நம்ம பேசணும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் ஆர் ராசா பேசின விஷயத்துக்கு முதல்ல இதை கேளுங்க. அதாவது நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது சென்னையில் எந்த பாதிப்பும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொன்னீங்களா? சொன்னாங்களா இல்லையா? திமுக சொன்னாங்க. கேளுங்க.
அறுபதுக்கு மேற்பட்டு செத்து போயிட்டான், பணம் மிதக்குது, ஊர் இல்ல, உலகம் இல்ல, ரோடு இல்ல, சாப்பாடு இல்ல, பள்ளிக்கூடத்தை எல்லாத்தையும் மூடிட்டோம், திங்கிறதுக்கு சாப்பாடு இல்ல. இருபத்தி ஓராயிரம் கோடி ஒரு முதலமைச்சர் கேட்கிறார், ஒரு பைசா தர மாட்டேங்கிறார். ராமருக்கு கோயில் கட்டு ஸ்ரீரங்கத்து வரி எதுக்கு வர? ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்கத்து பெருமான் அவனுக்கு என்ன வேலை? ஒண்ணு தெரிஞ்சுக்க, எங்களுக்கும் கடவுள் வேணும். ஆனால் மனிதனை பற்றி காப்பாட கவலைப்படாத எந்த மிருகத்தோடும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
எந்த மிருகத்தோடும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. யாரை சொல்கிறாரு? மோடியை சொல்கிறாரு. அந்த பக்கம் டிஆர் பாலு என்ன சொல்கிறாரு? இப்போ மோடிக்கு சொம்பு தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பக்கம் அவர் என்ன சொல்கிறாரு? ரெண்டு விஷயத்தை கூர்ந்து கவனிங்க. இவனுங்க என்ன உருட்டினானுங்க காலங்காலமானாக்கா, இந்த நாலு மாவட்டத்தில் எந்த பாதிப்புமே ஏற்படலை சொன்னீங்களா? எந்த உயிரிழப்பும் ஏற்படலை. இப்போ இவர் என்ன பேசியிருக்காரு? அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் புணங்கள் மிதந்து கொண்டு இருக்கிறது.
இல்லை, உயிரிழப்புகள் ஏற்படலை அப்படின்னு சொல்லலை. இப்போ ரெண்டாயிரத்தி ப ரொம்ப குறைவாக ஏற்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறோட கம்பேர் பண்ணும்போது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தோட கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிறது தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
வெக்கமா இல்லையா? காரி நீங்களே துப்பிக்கங்கன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் என்ன ஆட்சி நடந்துட்டு ஒரு ஒரு உயிர் போனாலும் உயிர் தானே. அது என்ன அறுபது உயிர்னா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா? உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் செத்து போனால் சாதாரண விட்டுருவீங்களா? உங்கள் குடும்பத்தில் உள்ள ஆள் எங்கே போக விட்டுருவீங்களா? உதயநிதி பிள்ளைய வந்து எப்படி தண்ணிக்குள்ளே போக விட்டுருவாரா சொல்லுங்கள்? இன்பநிதி இந்த மாதிரி தண்ணியில் மிதக்க விட்டுருவாரா? ஸ்டாலினை வந்து ஸ்டாலின் வந்து உதயநிதி இந்த மாதிரி மிதக்க விட்டுருவாரா? ஆர் ராசா உன் பிள்ளை எவ்வளோ சேஃப்டியாக கொண்டு வெளிநாட்டில் படிக்க வைக்கிற? திராவிட திராவிட தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, தமிழ்நாட்டில் தமிழில் படிக்க வைக்க வேண்டியதானே? எது கொண்டு போய் வெளியில் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் சேர்க்குற? இப்போ நீ என்ன சொல்கிற? இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அவர் அந்த காணொலி நல்லா கேளுங்க. நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்.
அறுபதுக்கு மேற்பட்டு செத்து போயிட்டான், பணம் மிதக்குது, ஊர் இல்ல, உலகம் இல்ல, ரோடு இல்ல, சாப்பாடு இல்ல, பள்ளிக்கூடத்தை எல்லாத்தையும் மூடிட்டோம், திங்க.
ஊர் இல்லை, உறவு இல்லை, சாப்பாடு இல்லை, பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிட்டோம். ஏன் சாப்பாடு பண்ணணும்னு தோணவே இல்லை? நீ உங்க சொல்லியிருக்கணும்ல. நீ சரியான நான் ரோசமுள்ள ஒரு ஆள், நீ என்ன சொல்லியிருக்கணும்? முதல்வர்கிட்ட சொல்லி, ஐயா சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, அம்மா உணவகத்துக்கு மூலம் சாப்பாடு போடுங்க. அம்மா உணவகம் மூலம் சாப்பாடு போனால் ஏடிஎம்கேக்கு புகழ் கிடச்சிரும்ட்டு நீ பொத்திக்கிட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு மக்கள் சோத்துக்கு வழியில் தண்ணிக்கு வழி இல்லாத பொழுது நீ சோறு போடாமல் வேடிக்கை பார்த்த நபர் தானே. உனக்கு என்ன தேவை? காசு வேணும். காசு வேணும் மட்டும் இப்போ எல்லா விஷயத்தையும் பேசுறீல்ல. நீ இப்படி பேசுகிற. இந்த பக்கம் டிஆர்பி ராஜா என்ன பேசுனீங்க? பத்து நாள் கழிச்சு முதல்வருடைய துரித நடவடிக்கையால் அடுத்த நாளே வெள்ளம் வடிந்து விட்டது, தண்ணி எங்கேயுமே தேங்கலைன்னு பேசினேன். நீ பேசுறது கரெக்டா, நீ பேசுறது கரெக்டா? ரெண்டு பேர்ல யார் பைத்தியக்கார பையன்? ரெண்டு பேர்ல யாரை கீழ்ப்பாக்கத்துக்கு அனுப்புறது?
மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற மாறி மாறி பேசிட்டு இருக்கிறாங்க.
கடைசியாக எங்கே எதுக்காக பேசுகிறாங்க? காசு வாங்குறதுக்காக பேசுகிறானுங்க. சுற்றி சுற்றி எல்லோருடைய டார்கெட்டு பணத்தை அங்கிருந்து வாங்குவதே தவிர மக்களை காப்பாற்றணுமோ மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணுமோன்றதே இல்லை. மோடி அவர் என்ன வார்த்தை பிரயோகப்படுத்துறாரு? ஒரு பிரதமர் தானே. இந்த பக்கம் எம்ஜிஆரை கேவலமாக பேசுறீங்க, மோடி என்ன பேசி வச்சிருக்காரு பார்த்தீங்களா? இருங்க போடுவோம், தெரியட்டும். நீ எம்ஜிஆரை மட்டுமா பேசியிருக்க?
கவலைப்படாத கவலைப்படாத எந்த மிருகத்தோடும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
மோடியை வந்து ஒரு மிருகத்தோடு ஒப்பிட்டு ஒரு பேசுறாரு, ஓகேவா? ஏன் இதுக்கு அவர் மீது வழக்கு பதிவு செய்யலை? வழக்கு பதிவு செஞ்சிருக்கணுமா செஞ்சிருக்கலையா? அதை பிஜேபிக்காரங்க நீங்கள் தான் யோசிக்கணும். இதுக்கு மேலே நான் பிஜேபிக்காரன் கிடையாதுப்பா. நான் ஒரு பிரதமரை இப்படி கேவலமாக பேசியிருக்காருன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து இருங்க, இன்னொன்று வரேன். இந்த மாநாடு நடத்துனாங்கல்ல, அந்த மாநாடு நடத்தும் பொழுது படிக்கக்கூடிய ஸ்கூல் இருக்குல்ல, இது எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. மாநாடு திடல் பக்கத்தில் ஸ்கூலு, ஒட்டுமொத்த திமுக காரன் அந்த டிஷர்ட் போட்டுட்டு ஸ்கூல் வாசலில் ஒணுக்கு இருக்கிறான். பார்த்தீங்களா இல்லை இந்த காணொலியா?
ஆமாம், அது சமூக வலைதளங்கள்ல அது ரொம்ப வைரல் ஆச்சு.
நான் காட்டுறேன். நீங்கள்
இதுதான் உங்களுடைய
இல்லை இல்லை நான் எதுக்கு ஒரு வாட்டி பதிவு பண்ணிடுறேன், நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஸ்கூல் காம்பவுண்டில் ஒட்டுமொத்த நபர்களும் போயிட்டு ஒன்றுக்கு இருக்கிறானுங்க. ஸ்கூல் என்ட்ரன்ஸ் கோப்பி எப்படி கோப்பி பசங்க வந்து அடுத்த நாள் ஸ்கூலுக்குள்ளே வர வர முடியும்? திராவிட மாடல் திராவிட மாடல் என்னடா மாடல்னா ஸ்கூல் வாசலில் போய் ஒன்றுக்கு போகிறது திராவிட மாடலு. உதயநிதிக்கு தான் ஒன்று ஆள் சேர்த்தியாங்க. இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் நான் எதுக்கு எல்லா விஷயத்தையும் பேசணும்னு நினைக்கிறேன்னா,
இல்லை, இது எப்படி போதிய அப்போ கட்டுப்பாடுகள் இல்லை அப்படின்றீங்களா? இல்லை மே மேலே வந்து சொல்கிற தகவல்கள் ஒரு பக்கம் இவங்களுக்கு ஃபேவரபுளாக தங்களை நான் நல்லா பிரபலப்படுத்திக்கிற மாதிரி பேசுகிறது தான்.
எவ்வளோ திருட்டுத்தனம் எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணுறாங்க, எவ்வளோ பொய்யா பேசுகிறாங்கன்ற விஷயத்தை மக்களுக்கு முதல்ல புரிய வைக்கணும். அப்போ தான் நான் அடுத்து என்ன சொல்ல வரேன்றது மக்களுக்கு புரியும். இருங்க, அதை மட்டும் பேசலையே, எம்ஜிஆரை மட்டும் பேசுறதை விடுங்க, கேளுங்க.
இரண்டு நாடு சொத்து இருக்கிறது.
தேசிய கொடியை பற்றி என்ன பேசியிருக்காருன்ட்டு.
தேசியம் வந்ததா? பாகிஸ்தான் பிரிந்தது. ஏன் கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான்? மதம் ஒருபோதும் தேசியம் ஆகாது, மொழிதான் தேசியம் ஆகும். இன்னும் சொல்ல போனால் இந்திய தேசியம் என்பதே கட்டமைக்கப்பட்டது யாருக்கு எதிராக? இஸ்லாம் வெள்ளைக்காரனுக்கு எதிராக கட்டப்பட்ட தேசியம். அந்த தேசியத்தை பெரியார் ஒப்புக்கொள்ளவில்லை. தேசியம் கற்பிதம் என்று சொன்னார். தேசிய கொடியன் கோமண துணி என்று சொன்னார். தேசிய கொடியன் கோமண துணி என்று சொன்னார். தேசிய கொடியன் கோமண துணி என்று சொன்னார். தேசிய கொடியை எரித்தார்.
தேசிய கொடி கோம தேசிய கொடி வந்து கோமண துணின்றீங்க. இவரை தான் நீங்கள் எல்லாரும் என்ன பேசுறீங்க? உதயநிதி கூட நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், கனிமொழி பெரியாரின் பிள்ளைகள், ஸ்டாலின் பெரியாரின் பிள்ளைகள். தேசிய கொடியை வந்து கோமண துணின்னு சொல்கிறது இப்போ பெரியாரின் பிள்ளைகள் நீங்கள் அவ்வளோதானே? நீங்கள் முதல்ல யார்? முதல்ல பெரியாரின் பிள்ளைங்கன்னா இப்போ பெரியார் சொன்ன எல்லாத்தையும் ஏற்றுப்பீங்களா? பெரியாரின் பிள்ளைகள்னா இப்போ எங்கள் அப்பாவுக்கு நான் புள்ள, எங்கள் அப்பா சொல்கிறத நான் ஏற்றுப்பேன், இல்லை எதிர்ப்பேன். நான் ஆமாம் எங்கள் அப்பா பிள்ளை தான் சொல்லிட்டதுக்கப்புறம் அவர் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்னு தான் அர்த்தம். நீ காலங்காலமாக பெரியார் வச்சு தானே பண்ணுற. பெரியார் சொன்னார் பொண்டாட்டியை கூட திமுககாரன் கூட்டி கொடுப்பான்ட்டு. பெரியார் சொன்னார் உனக்கு காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் அம்மாவிடம் போகலாம், மகள்கிட்ட போகலாம், சகோதரிகிட்ட போய் படுக்கலாம்னு சொன்னார். இது திமுககாரன் ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களா? செய்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வருது அந்த இடத்துல. இதை நீங்கள் ஆமான்னு ஒத்துக்க முடியுமா, இல்லை ஆமாம் செய்கிறேன்னு சொல்ல முடியுமா? எவ்வளோ கொச்சையாக விஷயம்.
இல்லை, அதாவது ஒருத்தர்கிட்ட இல்லை ஒருத்தர்கிட்ட வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற பாயிண்ட்ஸ்ன்னு இருக்கும், எதிர்க்கிற பாயிண்ட்ஸ்ன்னு இருக்கும்.
சரி, பெரியாரை பற்றி சரி ரைட் இருங்க, நான் வந்துட்டேன், எனக்கு புரிஞ்சுக்கிச்சு.
எல்லாருக்கும் அந்த அந்த மாதிரி சொல்கிறேன்.
இந்த விஷயம்லாம் பெரியார் சொன்னாங்க எதிர்க்கிறேன்னு சொல்லி எவனாவது ஒரு திமுக காரன் பேசுனதை காட்டுங்க காட்டுங்க. பெரியார் இந்த விஷயத்தை பெரியார் கேவலமான மனுஷன்யா, இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காருயா, நீங்கள் திமுக காரன் சொல்ல சொல்லுங்க. அப்போ நீ ஓட்டுக்காக, ஓட்டு பிச்சை எடுப்பதற்காக நீ என்ன வேணாலும் பேசுவேன்னு தானே அர்த்தம். ஓகேங்க, இன்னைக்கு எண்ணெயை வந்து வந்து போயிட்டு இருக்கா தமிழ்நாட்டில் மாறி மாறி வருதா? ஏதோ ஒரு ஒரு கட்சி தலைவர் வீட்டுக்கு போயிட்டாங்க, ஏன் இவ்வளோ விடுங்க, எண்ணெயை நாளைக்கு ஸ்டாலின் வீட்டுக்குள்ளே உள்ள உள்ள நுழைஞ்சிருச்சு, உளவுத்துறை அதிகாரி இங்கே இல்லை, திமுக காரன்லாம் உள்ளே போய் பிரச்சனை பண்ணுறான், சண்டையாது, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, உளவுத்துறை அதிகாரி பதில் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? அப்போ இதை கவனிக்கிறதை விட்டு உளவுத்துறை அதிகாரி நீங்கள் அங்கே போய் உட்காந்துருக்க, இங்கே இவ்வளோ பெரிய அட்ராசிட்டி போயிட்டு இருக்குனாக்கா நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு ஜாலியாக நீங்கள் ஸ்பெயினுக்கு போகிறது, ஒவ்வொரு நாட்டுக்கு போகிறது, எந்த முதலீடும் கொண்டு வர மாட்டீங்க, போனதுக்கு ஒரு கணக்கு காட்டுவீங்க, வரதுக்கு ஒரு கணக்கு காட்டுவீங்க, எல்லார் காசும் போச்சுல. என்ன கண்ணுக்கு தெரிஞ்சு போன காசு நாற்பத்தொரு கோடி ரூபா கார் ரெஸ்கானி போட்டது, எண்பது கோடி ரூபா முதலீட்டு காசு செலவு பண்ணது எங்கே எனக்கு கணக்கு போடுங்க, அப்புறம் பேசிக்கலாம் மிச்சத்தை.
ஸோ ஒரு இடத்துலேருந்து ஆரம்பிச்சது இப்போது கடைசியில் ஒரு வெள்ளை அறிக்கை கேட்குற இடத்துல வந்து நிற்கிறீங்க. ஸோ இதை வெள்ளை அறிக்கை கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். அதை பொறுத்து எஸ் எஸ் அதை பொறுத்து உங்களுடைய செயல்பாடுகளும் இருக்க போகிறது அப்படிங்கிறத.
கொடுக்காட்டி நான் தேர்தல் பிரச்சாரத்தில் கேட்குறேன். ஆமாம், நிச்சயமாக நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னா இந்த நான் எலெக்ஷன் பிரச்சாரத்தில் நானும் கேட்குறேன். எல்லா கட்சிக்காரங்களும் கேட்பாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ணுறீங்கன்னா நாங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது இல்லையா? நான் கேட்பேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும். என் காசு, என் மக்களுடைய காசு, நீங்கள் தொடர்ந்து என் மக்களை கொண்டிருக்கீங்க, என் மக்களுக்கான எந்த நலனும் செய்யலை, சமூக நீதியை கொண்டு போய் சவப்பெட்டியில் ஏற்றிருக்கீங்க, ஒவ்வொரு கனிம வளத்தை திருடிருக்கீங்க, பாலை திருடிருக்கீங்க, எல்லா விஷயத்திலும் திருடு திருட்டுத்தனம் தவிர ஒன்றுமே பண்ணணும் பொழுது தொடர்ந்து என் காசை நீங்கள் அபகரிச்சுட்டே போனீங்கன்னா நான் பார்த்து பொறுத்துக்கிட்டே இருக்க முடியாது. இதை நீங்கள் வேஸ்ட் பண்ணிருக்கீங்க, விரயம் பண்ணியிருக்கீங்க. மரியாதையை உங்கள் கை காசு வந்து போட்டு கொடுங்க, இல்லாட்டி நீங்கள் வெள்ளை அறிக்கையும் கொடுங்க, அவ்வளோதான்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடு பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கோபி.